Hello friends, Tamil Yathra YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நியூ இயரை ஒட்டி என்னுடைய பொண்ணு phoenix Mall க்கு போகலாம் அப்படின்னு சொன்னான். சரின்னு phoenix Mall இன்னைக்கு வந்தோம். அதில் அப்படியே உங்களுக்காக ஒரு பிளாக்கையும் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. வாங்க என்ஜாய் பண்ணுவோம். இங்கே கார் பார்க்கிங்கும் டூ வீலர் பார்க்கிங்கும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். இங்கே உள்ள என்ட்ரன்ஸ்குள்ளே வந்த உடனே உங்களுக்கு எந்தெந்த ஃப்ளோரில் என்னென்ன இருக்குது அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் க்ளீனாக கொடுத்துருக்குறாங்க. கிட்ஸுக்கு இங்கே ரொம்ப என்டர்டெயின் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. பெரியவங்களுக்கு இந்த என்விரான்மெண்ட்டை என்ஜாய் பண்ணலாம். மற்றபடி எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். மிடில் கிளாஸ்க்கு கொஞ்சம் கஷ்டம். அப்பர் மிடில் கிளாஸ்லேருந்து இதை யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு என்னுடைய அபிப்பிராயம். கிறிஸ்மஸ்க்காக இங்கே பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ அமைச்சிருக்கிறாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் அங்கே நிறையா ஃபோட்டோ ஷூட்டும் நடந்தது. பார்ப்போம் வாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் இல்லாமல் 3 ஃப்ளோர்ஸ் இருக்குது. அது இல்லாமல் லோயர் கிரவுண்ட் ஃப்ளோரும் ஒன்று இருக்குது. ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் எஸ்கலேட்டர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் நீங்கள் ஒவ்வொரு ஃப்ளோரை சுற்றி வர்றதுக்கும் ரொம்ப டைம் ஆகும். குறைஞ்சபட்சம் ஒரு அரை நாள் ஆகும். அதனால தான் இதுக்கு phoenix Mall ன்றதை விட சிட்டின்னு சொல்கிறது தான் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இங்கே இல்லாத கடைங்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா விதமான கடைகளும் இங்கே இருக்குது. அதோட சினிமா தேட்டர்ஸ், ஸ்னோ, கிட்ஸ்க்கான ஃபன் சிட்டி எல்லாமே இருக்குது. ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க.
லோயர் கிரவுண்ட் ஃப்ளோரில் சின்ன பசங்களுக்காக மாடி பஸ் அமைச்சிருக்கிறாங்க. இங்கே அமைச்சிருக்கிற கிறிஸ்மஸ் ட்ரீயும் ரொம்ப அழகாக இருக்குது. அதவே நம்ம ரொம்ப நேரம் பார்க்கலாம் போல் இருக்குது. அங்கேயே நிறைய ஃபோட்டோ ஷூட்டும் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஏன்னா அது அவ்வளோ அழகாக இருக்குது. சேட் ஐட்டத்தை பார்த்த உடனே நம்ம மக்கள் க்யூ கட்டி நிற்கிறத பாருங்கள். எங்கே போனாலும் நம்மளுக்கு இந்த சேட் ஐட்டம் ரொம்ப பிடிக்கும். அதனால் இங்கேயும் அதே மாதிரி நல்ல கூட்டம் இருக்குது.
லோயர் கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம மாடி பஸ் பார்த்தோம். அதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோரில் இந்த ட்ரெயின் வந்து சின்ன பசங்களுக்கு ஒரு வேறு லெவல் என்ஜாய்மெண்ட்டை கொடுக்குதுன்றதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இனிமேல் நாம் பார்க்க போகிறது தான் இந்த Mallலேயே பெரும்பாலானவங்க யூஸ் பண்ணுற பிளேஸ், அதாவது சினிமா தேட்டரும் கிட்ஸுக்காக அமைச்சிருக்கிற ஃபன் சிட்டிஸையும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுசையும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Also click the bell icon for my upcoming videos. Thank you friends.
இங்கே இருக்கிற ஐமேக்ஸ் தேட்ரு ரொம்ப கிராண்டாக பேலஸ் மாதிரி, அப்படி இல்லைன்னா ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி கிராண்டாக அமைச்சிருக்கிறாங்க. ஆனால் இங்கே ப்ரைஸ் வந்து நீங்கள் வெளியில் பார்க்குற அதே தேட்டருங்களில் இருக்கிற நார்மல் ப்ரைஸ் தான். அதனால தான் இங்கே மக்கள் வந்து நிறைய வராங்க. தேட்டர் இருக்கிற அதே ஃப்ளோரில் கிட்ஸ் விளையாடுறதுக்காக பக்கத்துலேயே ஒரு பெரிய ப்ளே ஸ்டோர் இருக்குது. அதே மாதிரி இதுக்கு மேலே இருக்கிற ஃப்ளோரில் இதை விட பெரிய ஃபன் சிட்டி கிட்ஸுக்காக அமைச்சிருக்கிறாங்க. ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. இங்கே ப்ரீபெய்டு மாதிரி நீங்கள் ஒரு 500 to 1000 rupees pay பண்ணி ஒரு ஏடிஎம் கார்டு மாதிரி ஒன்று வாங்கிக்கணும். உள்ளே போய் ஒவ்வொரு கேமுக்கும் நீங்கள் ஸ்வைப் பண்ணி விளையாட ஆரம்பிச்சிடலாம். ஆனால் உங்களுக்கு அந்த 1000 ருபீஸ் எப்படி போகுதுன்னே தெரியாது. ஆனால் பசங்க என்ஜாய் பண்ணுவாங்க. உங்கள் பாக்கெட் காலி ஆகிடும். என்ஜாய் பண்ணுங்க. பாய்.
ஒவ்வொரு கேம் நீங்கள் விளாண்டு முடித்த உடனே அந்த மிஷின் வந்து உங்களுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் கொடுக்கும். அது வந்து ஒரு சின்ன டிக்கெட்ஸ் மாதிரி இஷ்யூ பண்ணும். அந்த டிக்கெட்ஸை கலெக்ட் பண்ணி கவுண்டரில் எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க. அந்த கிஃப்ட்டை வாங்குறப்போ கிட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.